எப்படி டிஷர்ட் செம்மையா இருக்கா? இதே மாதிரி டிஷர்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா funny factory யூடியூப் சேனலுக்குள்ள போய் ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோர்ல நிறைய டிஷர்ட்ஸ் இருக்கும். அதுல உங்களுக்கு எந்த டிஷர்ட் பிடிச்சிருக்கோ அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓப்பனிங் ஆஃபரா 20% டிஸ்கவுண்ட் தரும். ஸோ funny factory 20 அப்படின்ற கோட் போட்டேன்னா அந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்றாதீங்க, உடனே போய் வாங்குங்க.
போலாமா?
ஹரி ஜி, இது யாரோட வீடுடா இவ்ளோ பெருசா இருக்குது?
ஆ. ஏய், அது வீடு இல்லடி. Queensland amusement park, theme park இது.
பார்க்கா? அரே ட்ரௌசரே, நம்மளுக்கு என்ன சுகரா? பார்க்க கூட்டிட்டு வந்திருக்குது.
சுகருக்கும் பார்க்குக்கும் என்னடி சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு ஜி. சுகர் வந்தவங்க தான் பார்க்கல நடியோ நடன்னு நடக்கும். நம்மள எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்துச்சு?
ஓ, ஏய், இது நீ நினைக்கிற மாதிரி நடக்கிற பார்க் இல்லடி.
அப்புறம் என்ன ஜி, மூடுற பார்க்கா?
ஏய், சம்மர் வெக்கேஷனுக்காக உன்னை தீம் பார்க் கூட்டு வந்திருக்கேன். உள்ள போனா நல்லா ஜாலியா விளையாடி என்ஜாய் பண்ணலாம்.
ஓ, சம்மர் வெக்கேஷனா?
ஆமா.
ஹரி ட்ரௌசரே, நிம்பள் எதுக்குடா இவ்ளோ சைடிஷா இருக்குது?
சைடிஷா?
ஹான் ஜி, நம்மள மட்டுமே சந்தோஷப்படுத்தணும், நம்மளுக்காக நினைக்கிறது சைடிஷ் தானே.
ஓ, ஏய், அது சேடிஸ்ட்ரி. எதுக்கு என் மேல இவ்வளவு பெரிய பழி போடுற?
பின்ன என்ன ஜி, வீட்ல நிம்பள் மம்மாஜி பாப்பாஜி விட்டுட்டு நிம்பள் மட்டும் சம்மர் வெக்கேஷன் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்குது. அப்ப நிம்பள் சைடிஷ் தானே.
ஏய், அவங்க வயசானவங்கடி. அவங்கள கூட்டு தீம் பார்க் வந்தோன்னு வையேன், நடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, ஓட முடியாதுன்னு சொல்லுவாங்க, வாந்தி வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள வச்சுட்டு எப்படி என்ஜாய் பண்ண முடியும்?
முடியாதுடா, முடியாது. இந்த வடக்கு இல்லாம எப்படி நடத்துது?
பையா,
சோட்டி மச்சாஞ்சி.
பையா, நிம்பள் இங்க என்ன பண்ணுது?
அது இருக்கட்டும், நிம்மல் ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணுது?
நம்ம சம்மர் வெக்கேஷன் வந்துச்சு.
ஓ, நம்மளும் அதுக்கு தான் வந்துச்சு. ஆனா உள்ளே போனா பைசா கேக்குறான்.
டேய், இதென்ன ஓசி பார்க்கா ஃப்ரீயா விடுறதுக்கு? தீம் பார்க்கடா, காசு இருந்தா தான் உள்ளே விடுவாங்க.
ஆனா நம்ம கிட்ட பைசா இல்லையே மச்சாஞ்சி.
அப்ப வீட்டுக்கு போ.
பையா, நிம்பள் ஒண்ணும் வருத்தப்படாதே, நம்ம பாத்துக்குது. நம்ம 10 பைசா கொடுக்கும்.
நானா?
ஹாஞ்சி, நம்மளும் பையாவும் உள்ள போகுது. நிம்பள் போய் பைசா கட்டிடு. அப்புறம் இந்த பார்க்குக்கு பேர் என்னமோ சொல்லிச்சே.
Theme park.
ஹா, அது தீம் பார்க் இல்ல, நம்மளும் நம்ம பையாவும் சேர்ந்து ஆக்க போகுது தீகல் பார்க். ஹா பையா, ஓடு ஓடு சீக்கிரம்.
இவனுங்க போறத பார்த்தா உண்மையாவே தீம் பார்க்க திகில் பார்க் ஆக்கிடுவானுங்க போலயே. Summer vacation எப்படி ரைடு செமையா இருக்கா?
ஜி, அச்சவா இருக்குது ஜி.
அதான் நீ என்ஜாய் பண்ணதான் நீங்க கூட்டு வந்தேன். சரி வாங்க ரைடு போலாம்.
ஹா
மச்சாஞ்சி, அதெல்லாம் அச்சாவா தான் இருக்குது. இதுதான் அச்சாவா இல்லை, கழட்டலான்னு இருக்கேன்.
டேய், அதெல்லாம் கழட்டக்கூடாதுடா. இதுல இருக்க நம்பர்லாம் வச்சு தான் ஒவ்வொரு ரைடுக்குமே அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் எப்படி என்ஜாய் பண்ண முடியும்?
ஹோ
ஐசக்கியா?
வாங்க நெக்ஸ்ட் ரைடு போலாம்.
மச்சாஞ்சி, ரைடு போறதுக்கு முன்னாடி எனக்கு உச்சா ரைடு வருது, நான் போயிட்டு வந்துட்டுமா?
பையா, நம்ம மனசுல நினைச்சிச்சு, நீ சொல்லிடுச்சு.
என்னடா இதெல்லாம் ஒரு காமெடின்னு சிரிக்கிறீங்க?
மச்சாஞ்சி, இதுதான் கௌரவமான குடும்பம். நிம்மல் ரத்த பாசம் பார்த்திருக்கும், உச்சா பாசம் பார்த்திருக்குதா, அதுதான் இது.
கொல்றானுங்களே.
மச்சாஞ்சி, நம்மள அப்படி போய் ஓரமா உட்காருது, நிம்மல் ரெண்டு பேரும் இங்கேயே இரு. எங்க உட்காரலாம்?
ஏய், என்னடி சொல்லிட்டு போறான்?
ஜி, உச்சா விட போகுது ஜி.
ஏய், வாடி போய் தடுக்கலாம்.
நான் எப்படி ஜி வருது?
பைத்தியம், இங்கெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது, கூட வாடி.
இந்த செடிக்கு தான் தண்ணி கம்மியா இருக்கு.
என்னடா பண்ற?
மச்சாஞ்சி, உச்சா வந்துச்சு, நீங்க போகுது.
ஏய், இதுக்கெல்லாம் வெக்கப்பட்ட செம்ம கடுப்பாயிருவேன். ராகுல், இங்கெல்லாம் இப்படி பப்ளிக்ல உச்ச போக கூடாது ராகுல்.
அப்புறம் வேற எங்க போறது?
அந்த இருக்க பத்தியா பாத்ரூம், அங்க போய் போடா.
மச்சாஞ்சி, நம்மளுக்கு இந்த மாதிரி காத்தோட்டமா போனாதான் நல்லா வரும்.
அப்போ ஒண்ணு பண்ணு, பார்க் விட்டு வெளியே போயிரு, ஹைவே வரும், அப்படியே உச்சா போயிட்டு பஸ்ஸை புடிச்சு வீட்டுக்கு போயிரு.
அப்புறம் ரைடு யாரு போறது?
தெரியுதுல தெரியுதுல, நீ இந்த மாதிரி பப்ளிக்ல உச்ச ரைடு போனேன்னு வையேன், நம்மள எந்த ரைடுலயுமே அலோவ் பண்ண மாட்டானுங்கடா. குடும்பத்தோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருவானுங்கடா.
இப்ப நம்ம என்ன பண்ணணும்?
ஓ, பாத்ரூம்ல போய் உச்சா போடா.
இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, நம்ம போயிருக்கும். அதை விட்டுட்டு இந்த மதராசி பேசிக்கிட்டே இருக்கு.
ஏய், இவ்வளவு நேரம் நான் அதை தானடி சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா ஜி?
இங்க பாரு, பையாவும் தங்கச்சி சேர்ந்து என்ன சாவடிக்காதீங்க. உனக்கு உச்சா வருதுன்னு சொன்னல, தயவு செஞ்சு போயிட்டு வா.
பயமா இருக்குது ஜி.
உச்சா வர்றதுக்கு எதுக்குடி பயப்படுற?
உச்சா விடுறதுக்கு தான் ஜி பயமே.
எதுக்குடி?
இல்ல ஜி, யூடியூப்ல நம்ம ஏகே நடிச்ச வேதாள படம் பார்த்துச்சு, அதுல இந்த மாதிரி அழகா இருக்கிற பிள்ளைங்களை கடத்திட்டு போயிரும் ஜி, அதனால தான் பயம்.
அழகா இருக்க போனதாண்டி கடத்துவாங்க, உன்னை எதுக்குடி கடத்த போறானுங்க? எதுக்குடி முறைக்கிற? சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், தயவு செஞ்சு போயிட்டு வாடி.
கடத்திட்டு போயிரும் ஜி. ஐயோ,
இங்க பாரு நிக்கிதா, சுத்தமா முடியல. வந்ததுல இருந்து எந்த ரைடுமே போல, குடும்பமும் சேர்ந்து சாவடிக்கிறீங்க. தயவு செஞ்சு போ. அவ்வளோ அர்ஜென்ட்டா உச்சா போகணும்னா எதுக்குடா அண்ணனும் தங்கச்சி ஏன்ட்டு ஆர்கியூ பண்ணி சாவடிக்கிறீங்க? சரி, இவனுங்கிட்ட பேசி எனக்கு உச்சா வந்துருச்சு. இருங்கடா, நானும் வரேன்.
சோர்ந்து போகாத ஜி.
இங்க பாருங்க, உச்சா போகணும், தண்ணி குடிக்கணும்னு பாதி நாள வேஸ்ட் பண்ணிட்டீங்க. ஒரு ஆளுக்கு 750 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கேன். தயவு செஞ்சு ரயில்ல போய் என்ஜாய் பண்ணலாம்.
அரே பாப்ரே, 750 ரூபாவா? நம்மளும் ராஜஸ்தான்ல பாலைவனத்துல நம்ம மாமாஜி பையன் எக்ஸ்பிரஸ் போடும்டா.
எப்ரஸ்
ரெண்டு பேருக்கு தெளிவா ஒண்ணு சொல்லிக்கிறேன், அது எக்ஸிபிஷன், எக்ஸ்பிரஸ் கிடையாது.
ஏதோ ஒண்ணு ஜி. ஆமா பையா, நம்ம மாமாஜி பையன் பேர் என்ன?
அமீர் கான்.
அமீர் அமீர் கான் 10 ரூபாய்க்கு போடும்.
இங்க பாரு, உங்க ஊர் ராஜஸ்தான்ல பாலைவனத்துல 10 ரூபாய்க்கு ஒட்டகத்தை வச்சு கண்காட்சி காமிக்கலாண்டே, தப்பே கிடையாது. ஆனா இங்க பாரு, ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல பல எக்யூப்மெண்ட்ஸ் போட்டிருக்கான். இதுல 750 ரூபா வாங்குறதே கம்மிடி.
நை நை ஜி, நிம்பல் ஏமாந்துருச்சு. மிச்ச காசை 440 ரூபாய் நிம்பல் வாங்கிட்டு வா, அப்பதான் நிம்பள வீட்ல சேர்க்கும்.
சோட்டி, கணக்கு தெரியலனா தப்பா சொல்லாதே. 540 ரூபா.
ஏய், ரெண்டு பேருமே தப்பா தான் சொல்றீங்க. 750 ரூபாயில 10 ரூபாய் போச்சுன்னா மிச்சம் 740 ரூபா.
நிம்பளே ஒத்துக்குச்சுல, அப்ப நிம்பல் போய் வாங்கிட்டு வா போ.
கொடுக்க மாட்டாங்கடி.
மச்சாஞ்சி, நிம்மல் போய் கேட்டா தரமாட்டான், நம்மள் போய் கேட்டாதான் நம்ம ஸ்டைல்ல தருவான்.
போறா சப்ப, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா. All the best. உன் பையன் என்ன வாங்கிட்டு வரான்னு நீயே பாப்படி.
பாரு ஜி பாரு. பையா அழாத பையா, நிம்மல் தான் நம்மளுக்கு மழுகச்சி அழகச்சா வருது.
சோட்டி, நான் நம்மள் காசு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் அடிக்கிறாய்?
ஆமா பையா, இந்த ஊர்ல எல்லாம் அப்படித்தான். நம்ம ஊர்ல மாதிரி ஏமாந்தவங்க கிடையாது.
நீ அழுவாத சோட்டி, நம்மளுக்கும் அழுக வருது.
நம்மள அழுக நிப்பாட்டிருச்சு பையா, போர் அடிக்குது.
டேய், நீங்க ரெண்டு பேரும் இப்படி அழுதீங்கன்னு வைங்களேன், நான் என்னமோ உங்க ரெண்டு பேரும் கடத்தி கொண்டு வந்து டார்ச்சர் பண்ணி நினைச்சுப்பாங்கடா பாக்குறவங்களா. தயவு செஞ்சு அழுக நிப்பாட்றா.
சரி மச்சான்.
அதையே அழுதுட்டே சொல்லாதடா, ரைடு போய் என்ஜாய் பண்ணலாமே.
சரி
போலாமா? 750 ரூபா கொடுத்துருக்கேன், ரைடு போய் என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
சோட்டி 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 சோட்டி, மச்சாஞ்சி உள்ள போவாது, உள்ள பேய் அடிக்குது.
பையா என்ன சொல்லுது பையா, அடிச்சிருச்சா? ஜி அப்ப நம்மள அதுக்குள்ள போய் ஆகணும்.
பேய் பார்த்தா பயம் இல்ல.
நோ ஜி.
பேய்க்கு இப்படி பேய் பார்த்தா பயம் இருக்கும்?
கியா ஜி?
நை நை போலாமா?
ஹா ஜி.
வாடி, இன்னைக்கு உனக்கு இருக்கு, வா.
சோட்டி சின்ன வயசுல பேய் கதை கேட்டாலே உச்சா போயிரும். இப்ப பேய் வீட்டுக்குள்ளே தைரியமா போகுது. மதராசி சோட்டி மனசை மாத்திட்டானோ?
நான் தான்டா.
மச்சாச்சி, சோட்டி எங்க மச்சாஞ்சி?
சோட்டி எங்க வா? டேய், அவ எனக்கு முன்னாடி வெளியே வந்தாலும் ஓன்ட்ட கேட்கலான்னு வந்தா நீ ஏன்ட்ட எங்க இருக்கான்னு கேக்குற?
மச்சாஞ்சி, நீ பிளான் பண்ணி சோட்டியை பேய்கிட்ட மாட்டி விட்டு வந்திருக்கியா?
ஏய் நை நை நை.
மச்சாஞ்சி, சோட்டிய பலி கொடுத்துட்டு வந்திருக்குது.
ஏய் ஏய், அப்பெல்லாம் சொல்லாதடா.
இரு, எல்லாத்துக்கிட்டும் சொல்லுது.
ஏய் இல்லடா இல்லடா இல்லடா, நம்புடா, இங்க தான் எங்கேயாவது போயிருப்பா.
யாராச்சும் வாங்கல. இரு, உனிய வந்து.
ஜி,
ஐயோ. ஏய், எங்கடி போன பாதியிலேயே?
நம்ம பையாவை பயம்படுத்தின பேயோட கைய கடிச்சு வச்சு வந்துருச்சு.
கையை கடிச்சிட்டு வந்துட்டியா? ஏய், உள்ள இருக்கிறது ஒரிஜினல் பேய் கிடையாது, நம்மள மாதிரி இருக்க மனுஷன் ஒருத்தன் தான் வேஷம் போட்டிருக்கான். அவன் கையை கடிச்சிட்டு வந்திருக்க. வந்து உங்க ரெண்டு பேரும் கடிப்பான். நல்ல ரெண்டு பேரும் ஜாம்பி ஆயிட்டு இங்கேயே இருங்க.
ஜி ஜி பையா வா போய் பார்க்கலாம்.
மச்சாஞ்சி,
செம்ம வெயில்ல
ஆமா ஜி.
ரைட்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. சரி, எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க?
மச்சாஞ்சி, நான் வந்து டிஃப்ரெண்டா சொல்லிட்டா?
என்ன சொல்ல போற?
Chicken rice.
ஹா
டிஃப்ரெண்டா சிக்கன் ரைஸ். நீங்க டிஃப்ரெண்டா என்ன சொல்ல போறீங்க?
ஹா, நம்மளும் டிஃபரெண்டா சிக்கன் ரைஸ் சொல்லுது ஜி.
நினைச்சேன். நான் டிஃப்ரெண்டா இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு ஒன்று வாங்கி தரட்டா?
என்னது ஜி?
சப்பாத்தி.
சப்பாத்தியா? அரே டோசரே, டெய்லி மூட்ல சப்பாத்தி தானே சாப்பிடுது. இன்னைக்கு வெளியே வந்திருக்குது, டிஃபரெண்டா வேற எதுனா சாப்பிடலாம் ஜி.
நான் டெய்லி வீட்டில் சப்பாத்தி வேணா டிஃப்ரெண்டா தான் செய்யணும்னு சொன்னப்ப செஞ்சியா? இன்னைக்கு என்னோட டர்ன். உங்க ரெண்டு பேருக்கு சப்பாத்தி தான் இன்னைக்கு. போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வந்து
சோட்டி, மச்சாஞ்சி பரிசு விட்டுட்டு போயிருக்குது.
பரவாயில்ல பையா, விட்டுட்டு போட்டு திரும்ப வரட்டும். ஓவரா பேசுச்சுல.
அண்ணா, தங்கச்சி, என் பர்ஸ் இங்க எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு.
பையா.
நான் ஊருக்கு போகணும். காசு ஏதாச்சும் இருக்கா?
அச்சோ, ருக்கு பையா.
ம்.
இந்தா பையா, ஊருக்கு போ.
ரொம்ப thanks தங்கச்சி.
அச்சா பையா.
சோட்டி, நம்ம கௌரவமான குடும்பம்னு நீ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கே.
ஹா பையா.
பர்ஸை மறந்துட்டு போயிட்டேன்.
ஹா நை ஜி,
வீட்டுக்கு போய் சாப்பாடு வாங்கணும்.
அதான் ஜி பைசா நை.
பைசா நகையா? பர்ஸ்ல இருந்து காசு எங்கடி?
அது ஒண்ணுமில்ல ஜி, ஒரு பையா வந்துச்சு, ஊருக்கு போகணுமா, பைசா தொலைச்சிருச்சா, அத நம்மள உதவி பண்ணுச்சு.
உதவி பண்ண நீ என்ன பெரிய கர்ணனா? ஐயோ, சொந்த இடத்துல கத்தக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஜி ஜி, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாத, நம்ம மிளகா டப்பில சேர்த்து வச்ச பணம் இருக்குதோ, இந்தா காணா வாங்கிக்கோ.
சோட்டி, மச்சாஞ்சி ஏன் அமைதியா போகுது?
ஷாக்காமா. ஜி, நம்மள ஒன்று கேட்கட்டுமா?
கேளு.
நிம்மளுக்கு நம்மள Summer Vacation கூட்டிட்டு வரணும்னு எப்படி தோணுச்சு?
அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு. நான் காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி தான் பெங்களூர்ல இருக்க ஒரு தீம் பார்க்குக்கு வெக்கேஷன் கூட்டு போயிருந்தாங்க.
ஹா, ஓ, செம்மையா என்ஜாய் பண்ணுச்சுவா?
அதுதான் இல்ல, ஆக்சுவலி நான் அப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேனா, அன்னைக்கு ஃபுல்லா அந்த பொண்ணை சைட் அடிக்கிறதுலயே தீம் பார்க் என்ஜாய் பண்றதை மறந்துட்டேன்.
ஹா, அரே ட்ரௌசரே, என்னடா பேசுது?
முழுசா சொல்ல வரத கேளுடி.
சொல்லு.
அன்னைக்கு நான் ஏன் என்ஜாய் பண்ணலன்னு யோசிச்சுட்டே இன்னைக்கு நடந்து வந்தனா,
ஹா.
அந்த கடவுளு என் பொண்டாட்டியான உன் கூட இன்னைக்கு இந்த சம்மர் வெக்கேஷனை இந்த மாதிரி தீம் பார்க்ல என்ஜாய் பண்ணணும்னு தான் அன்னைக்கு நான் என்ஜாய் பண்ண விடாம பண்ணிருக்காரு.
ஹோ, ஐசா கியா ஜி.
ஆமா, நம்பிட்டா.
ஜி, நம்மள ஒன்னு சொல்லட்டுமா?
ம். ம், சொல்லு சொல்லு.
நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தீம் பார்க்கெல்லாம் படத்துல தான் ஜி பாத்துருக்குது, நேர்ல பார்க்கணும்னு நினைச்சு கூட பார்த்தது இல்ல. கியூ தெரியுமா? நம்ம பப்பாஜி வேலைக்கே போகாது. அப்படியே வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் அந்த காசை குடிச்சே அழிச்சிரும் ஜி. நம்மள இந்த மாதிரி சின்ன வயசுல வேற எங்கன்னா கூட்டு போயிருக்குதான்னு ஞாபகம் கூட இல்ல ஜி. ஆனா நம்மள அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஆனா இப்ப ஃபீல் பண்ணுது ஜி.
உங்க அப்பா குடிச்சதுக்கா?
அது இல்லடா டவுசரே, நம்மள சின்ன வயசுல எதுக்காக அந்த மாதிரி கூட்டிட்டு போகலன்னு நிம்மள மாதிரி நினைச்சுக்கிட்டே வந்துச்சா, அது ஏன்னு இப்போதான் புரியுது ஜி. பகவான் தான் நிம்பல் மூலமா நம்மளுக்கு இந்த சந்தோஷம் எல்லாம் கிடைக்கணும்னு நினைச்சிருக்குது. அதனால தான் ஆனந்த ஃபீலிங்.
சரிடி, ஆனந்த ஃபீலிங்லாம் போதும். தீம் பார்க் வந்திருக்கோம், நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஹச்சா ஜி.
போலாமா?
ஹா G.
Ah,
I love you G.
I love you too D வடக்கி. போய் என்ஜாய் பண்ணலாமா?
நிம்ளே கூட்டிட்டு போ ஜி.
கூட்டு போயிட்டா போச்சு, வா.
ம்.